உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்.
ஓஷோ என்ன கூறுகிறார் என்றால், செவ்விந்தியர்களை நாட்டை விட்டே துரத்திவிட்ட அமெரிக்கா ஜனநாயகம் என்ற சொல்லையே பேசக்கூடாது, உச்சரிக்கக்கூடாது, சொல்லக்கூடாது. சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த நாட்டிற்கு தகுதி இல்லை, உரிமை இல்லை.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் திரு சுரா அவர்கள் இந்தியா உலகிற்கு அளித்த கொடை என மதிக்கப்படும் திரு ஓஷோ அவர்களை பற்றி தான் உணர்ந்த கற்ற உயர்ந்த விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
நீதிபதி கேட்டார், ஒரு மனிதன் தன்னுடைய மனைவியாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை நடனம் ஆடிக்கிட்டு இருக்கும்போது கழுத்து நெரிச்சு கொண்டு இருக்கான், அது உங்களுக்கு தெரியாதா? எல்லாருமே சொன்னாங்க, நடனத்தினுடைய ஒரு பகுதியாக தன்னுடைய கைகளை கொண்டு போய் மனைவியின் கழுத்தில் இறுக வைக்கிறார் அப்படின்ற மாதிரி நாங்கள் நினைச்சோம். நீதிபதி இதுக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல.
ஓஷோ உலகம் வரும் புதன்கிழமை காலை 10 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.